காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு கண்ணாடி கோளத்தின் மேற்பரப்பு மீது ஒரு ஒருநீளக்கதிர் படுகை கோணம் அறுபது பாகையா. சரி, கண்ணாடியின் முறிவுச் சுட்டி வர்க்கம் மூலம் மூன்று ஆகும். கோளத்திலிருந்து வெளிப்படும் கதிரின் மொத்த விலகற் கோணம் யாது? இப்போ கதிர பாதை கண்ணமெண்டா இதுக்குள்ளால தான் போக வேண்டிய கதிர் அடர்ந்த ஊடகம் என்றால உள்ள முறியீர் முறிஞ்சவர் இதுக்கு செவ்வனா கீறினமெண்டா போக வேண்டிய பாதை இது. பட் அவர் இப்படி போயிட்டார். அப்போ கதிர் இந்த வழியில வந்து இப்படி போகுது. இப்போ என்ன கேள்வி என்னன்னா கதிரின் மொத்த விலகற் கோணம் தான் கேட்டிருக்காங்க. முறிவு சுட்டி தந்திருக்காங்க. பழைய கோணம் அறுபது பாகையாம். ஓகே, அறுபது பாகை. என்ன டிரெக்டாக என்ன முறிவு சுட்டி சமன் சைனை நீங்கள் சைன் ஆர், அதாவது பழைய கோணத்திங்கள் முறிகோணம். ஓகே, சைன் ஐக்கு முறிவு சுட்டி வர்க்கமூலம் மூன்று பிரதிட்டுட்டேன். சைன் ஐக்கு அறுபது பாகை போட்டிருக்கேன். சைன் ஆர் தான் கேட்டிருக்காங்க. சைன் அறுபது பாகை சைன் அதாவது சைன் ஆரை எழுவாய் மாட்டியிருக்கேன். இங்கே கொண்டு வந்து சைன் மூண்டை இங்கே கொண்டு வந்துட்டேன். அப்போ சைன் ஆர் சமன் சைன் அறுபது பாகை வர்க்கம் மூலம் மூணுங்கள் ரெண்டு அப்புறம் மூன்று இந்த மூண்டை இந்த மூணையும் தூக்கலாம். தூக்கினோம்டா சைன் ஆர் அதில் அறுபதாக இருக்குது. அப்போ சைன் ஆர் அதாவது என்ன பாகை அறுபதாக இருக்குமெண்டா சைன் முப்பது பாகை தான் அறுபதாக இருக்குது. அப்போ ஆர் சமன் முப்பது பாகை. அப்போ இங்கேருந்து வந்த இந்த முறிகோணம் முப்பது பாகையாக இருக்கும். இது எவ்வளவு? முப்பது பாகை. அப்போ இது முப்பது பாகைண்டா இது என்ன? இது ரெண்டு சமாந்திரமாக போகுது. அப்போ ஒன்று ஒத்த கோணம் சொல்லின்னு சொல்லலாம், மூன்றாவது கோணம். அப்போ இது முப்பது பாகண்டா இதுவும் முப்பது பாகை, இது முப்பது பாகை. விலகல் தானே கேட்டிருக்காங்க. இது நாங்கள் அறுபதுலேருந்து முப்பதுக்கு விலகுது. இதில் என்ன முப்பது விலகலாக இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் எவ்வளோ விலகலாக இருக்கும்? முப்பது பாக விலகலாக இருக்கும் குத்தெதிர் கோணப்படி. அப்போ மொத்தமாக சேர்த்து முப்பது முப்பது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா மொத்த விலகல் தானே கேட்டிருக்காங்க, அறுபது பாகை. நான் செஞ்ச விஷயம் முதலாவது கதிர்படை படங்கிறனா அந்த கதிர்படை படம் அந்த படத்திலே கீறி போட்டு, அதாவது படுகோணம் திரிகோணம் முறிவுச்சுட்டி டிரெக்ட் சமன்பாடு ஒன்று பாவிச்சு நான் இவ்வளோத்துல போகுதுன்னு பார்த்தா முப்பது பாகையில் போகுது. அப்போ அறுபது பாகையிலேருந்து முப்பது பாகையில் உடையுது, கோ முறியுது. அப்போ முப்பது பாகண்டா இதில் படம் கிட்டீங்கன்னா இதுவும் ஒரு முப்பது பாகையாக இருக்கும். அப்போ முப்பது முப்பது பாகை, இது ஒன்று விட்ட கோணம் முப்பது பாகை. விலகல் தானே கேட்டிருக்காங்க. இவ்வளவு பாகை விலகுது, முப்பது முப்பது மொத்தமாக சேர்த்து அறுபது பாகை.